ஆஹ் அப்ப பதினைந்து வருடங்கள் யுத்தம் முடிந்த பின்பும் ஆஹ் தமிழ் மக்கள் வந்து ஆஹ் நீதிக்கான மற்றும் உண்மைக்கான தேடுதல் வந்து தொடர்கின்றது. அது மட்டுமல்ல, ஆஹ் ஆஹ் இலங்கை அரசாங்கம் வந்து ஐநாவில் இருக்க பிரேரணையிலிருந்து கூட வெளியேறிவிட்டது. ஆஹ் ஆகையால் ஆஹ் இங்க- தற்போது ஆஹ் கடந்த வாரம் வந்து நினைவேந்தலுக்கு கூட தடை இருந்தது. போலீசார் ஆஹ் நீதிமன்றத்துக்கு சென்று தடை உத்தரவுகள் பலவற்றை எடுத்தார்கள். ஆகையால் நினைவு கூறக்கூட ஆஹ் தமிழ் மக்களுக்கு இங்கே ஆஹ் உரிமை இல்லை. அந்த உரிமை மதிக்கப்படவில்லை. ஆனால் நாங்கள் நிலைமாறு கால நீதியை ஆஹ் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீதி வேண்டும், உண்மை வேண்டும், ஆஹ் மற்றது நிச்சயமாக நினைவு கூறும் உ- உ- உரிமை வேண்டும். நினைவு கூறலுக்கு அவர்கள் தடை விதிப்பதற்கான காரணம் வந்து நினைவு கூறலினால் தான் தமிழ் மக்கள் ஒவ்வொரு வருடமும் தமக்கு நடந்த மீறல்களை பற்றி வந்து வெளியில் கூறுகின்றார்கள். ஆகையால் இது ஒரு சமூகமாக ஒன்று அஹ், சேர்ந்து நினைவு கூறும் போது அது ஒரு ஒரு அரசியல் அஹ், எனது அழுத்தத்தையும் கொடுக்கின்றது. அதில் ஒரு அரசியல் அஹ், அஹ், அர்த்தமும் உள்ளது.
இதுவரைக்கும் வந்து சர்வதேசம் வந்து ஒரு விசாரணை, ஒரு அழுத்தமான விசாரணையை வந்து கோராம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கு?
சர்வதேச மட்டத்தில் இப்ப உண்மையாக்கி விசாரணை, மனித உரிமை விசாரணை நடந்துவிட்டது. குற்றவியல் விசாரணை தான் நடக்கவில்லை. மனிதவிய மனித உரிமை விசாரணை வந்து ஐநா உயர்ஸ்தானிகருக்கான அலுவலகமும் ஒரு அறிக்கை விடுத்திருந்தது. அதில் வந்து பல போர்க்குற்றங்கள், மனித நேயத்துக்கு மாறான குற்றங்கள், அதாவது மனித உரிமை சட்டம் மற்றும் மனிதாபிமான சட்டம் ரெண்டும் அஹ், மீறப்பட்டது என்று கூறப்பட்டிருந்தது. ஆகையால் அஹ், ஆதாரம் இல்லை என்று நாம் கூற முடியாது. ஆதாரம் உள்ளது. குற்றவியல் அஹ், விசாரணை தான் நடக்கவில்லை. அஹ் அப்போது தற்போது அஹ், சர்வதேச மட்டத்தில் வந்து இலங்கையில் நடந்த குற்றங்களை அஹ், விசாரணை செய்வதற்காக ஒரு சிறப்பு நீதிமன்றம் என்பது ஸ்தாபிப்பார்கள் என்பது அஹ், அதில் அதுக்கு அஹ், தற்போது பூகோள அரசியல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தால் அஹ், அஹ், அப்படி நடக்க வாய்ப்பில்லை. ஆகையால் நாம் வந்து யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் என்று கூறப்படுகின்றது. அதாவது வேறு நாடுகள் வேணுமென்றால் அஹ், அவர்களின் நாடுகளின் ஊடாக இங்கே போர்க்குற்றம் அஹ், புரிந்தவர்கள் செல்லும் போது அவர்களை கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கலாம். சிரியாவில் மற்றும் ஈரானில் நடந்த பல மீறல்களுக்கு அந்த மாதிரியாக அஹ், ஸ்வீடன், ஜெர்மனி போன்ற நாடுகளில் வந்து அவர்கள் குற்றம் காணப்பட்டுள்ளார்கள். ஆகையால் நாம் அந்த வழியை வந்து தேட வேண்டும்.